கட்டிப்ப கட்டிப்ப. நீ ஒன்றும் கட்டிக்க வேணாம், போ வேலையை பார்த்துட்டு. புதுசாக வரவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க சேனலை. செம்ம அழகு நீ. Okay bye. தோடுக்கும் ட்ரெஸ்ஸுக்கும் சம்மந்தம் இல்லையா? இருக்கே, நல்லா பாருங்க. கோலம். Happy Dravida Tamilan, happy Valentine's day. நான் ஒரு லவ் ஃபெயிலியர், சரக்கடிக்க போறேன். வேணாமே நௌஷத், லவ் ஃபெயிலியர் ஆனால் சரக்கடிக்கணுமா? வெங்கட் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். ட்ரெஸ் கலர் அண்ட் தோடு மேட்சிங் தானே? அவர் மேட்ச் இல்லைன்றாரு. சென்னைங்க பாபு, இங்கே பாருங்க, இந்த இது மேட்ச் ஆகுதா இல்லையா? மேட்ச் ஆகுது. ஆனால் இதுக்கு மேட்ச் பண்ணி வாங்கல, எதிர்ச்சியாக வாங்கினேன், அது மேட்ச் ஆயிடுச்சு. கேளு, செஞ்சா சொல்கிறேன். சின்ன குட் மார்னிங். அரும்பா. ஓ சூப்பர் பார்த்திபன். இருக்கு ஜெயக்குமார். எல்கேஜி படிக்கிறா. நீங்க எங்க? நான் குரோம்பேட். செம்ம ட்ரெஸ் கலர்.
கோகுல் இப்பெல்லாம் பேசாதீங்க. ஏன் இப்படி பேசுறீங்க? இந்த மாதிரி முடிவு எடுக்காதீங்க. எத்தனை வாட்டி சொல்றது? சினிமா சீரியல் நடிகர் மதன். மதனா? எந்த சீரியல்ல ஆக்ட் பண்றீங்க? நீங்கள் வசிக்கும் திருக்குறள் கவிதை எத்தனை வாட்டிங்க சொல்றது? சென்னைங்க. சடனா அப்படியெல்லாம் அது ஒரு யோசனைங்க வந்துச்சு. சொல்ல முடியாது லைவ்ல. Happy Govardhan, happy Valentine's day. கண்ணை கண்டாலே காதல் தானா வருது. அப்படியா பெரியசாமி? மேக்கப்பே போடல, மேக்கப் அதிகமா. சரவணன். ம். சரி ஓகே. நீங்க 100 லைக்லாம் வராது. டைம் வேற ஆயிடுச்சு எனக்கு. சரி ஓகே. இது வரைக்கும் பொறுமையா இருந்து என் லைவ் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஆமா, ஈவினிங் 7 o'clock live இருக்கு. எல்லாரும் மறக்காம வந்துருங்க. சரியா? ஓகேவா? எல்லாரும் பத்திரமா இருங்க. இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டேவை ரொம்ப ரொம்ப சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணுங்க. சென்னை தான் வடபழனி. ஓகேங்க. வேலண்டைன்ஸ் டே வந்து ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்க. லவ்வர் இல்லாதவங்க, லவ் ஃபெயிலியர் ஆனவங்க தயவு செய்து வருத்தப்படாதீங்க. தப்பான முடிவு எதுவும் எடுக்காதீங்க. லைஃப்பில் எல்லாமே தான் வரும். எல்லாத்தையும் கடந்து தான் போய் ஆகணும். வேறு வழி கிடையாது. அவங்கள மட்டுமே நினைக்காம உங்கள் ஃபேமிலியை நினச்சி பாருங்க. உங்கள் அப்பா அம்மா, உங்க கூட பிறந்தவங்க, அவங்களெல்லாம் உங்களை நம்பி எத்தனை பேர் இருக்காங்க. அவங்களுக்காக லைஃப்பை வந்து வாழ கற்றுக்கோங்க. ஓகேவா? பைக்கில் போகிறவங்க சேஃபாக போங்க. Okay, tata, take care, bye. Evening 7 o'clock live இருக்குது, வந்துடுங்க. பாய் சொல்லுங்க. பாய்.